யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 10வது வசனம். யோவான் 10:10.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்.
இங்கு நம்ம பார்க்கிறோம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான். திருடன் என்று சொல்லும்போது சாத்தான், பிசாசு, பொல்லாங்கான், அக்கிரமக்காரன். சரிங்களா? இவனுடைய வேலை என்னன்னா திருடணும், அழிக்கணும், கொல்லணும். வேற எந்த வேலையும் கிடையாது. தேவன் கொடுக்கிற ரட்சிப்பை திருடணும், பரிசுத்தத்தை திருடணும், சமாதானத்தை திருடணும், அழிக்கணும், நிர்மூலமாக்கணும், பாழாக்கணும், கொல்லணும். வேற எதுவுமே கிடையாது. தம்முடைய இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் ஏதாவது ஒரு விதத்தில் கெடுத்து, சரிங்களா, சந்தோஷத்தை இழக்க செய்து, நிம்மதி இழக்க செய்து, அவங்க ஒன்றும் இல்லாமல் பாழாகணும். அதுதான் சாத்தானுடைய மிகப்பெரிய வேலையாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நானோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் எதற்காக தெரியுமா இருக்கிறேன்? ஆண்டவர் ஏசாமி சொல்கிறார், ஏசப்பா சொல்கிறாரு, நானோ அப்படின்னா நான் எதுக்கு தெரியுமா இருக்கிறேன்? அந்த சத்ருவை போல கொல்லவோ அழிக்கவோ நிர்மூலமாக்க அல்ல. ஏசாமி எவ்வளோ நல்லவர் பாருங்க. ஏசாமி அழிக்கிறதுக்காகவோ கொல்கிறதற்காகவோ திருடுகிறதுக்காகவோ கைவிடுவதற்காகவோ நிர்மூலமாக்குவதற்காகவோ பாழாக்குவதற்காகவோ ஆண்டவர் ஏசாமி கிடையாதுங்க. அதற்கு பதில் என்ன தெரியுமா அவருடைய வேலை? ஜீவன் உண்டாகவும் அது பரிபூர்ணப்படும் வந்தார். எதெல்லாம் பிசாசு அழித்தானோ, எதெல்லாம் பிசாசு திருடி கொன்று நிர்மூலமாக்கி பாழாக்கினானோ, அதையெல்லாம் கர்த்தர் என்ன பண்றாரு? திரும்ப கட்டுகிறவராய், சரிங்களா, சீர்படுத்துகிறவராய், அவைகளுக்கு
ஆமென். ஹalleluya.
ஆமென், ஆமென், அல்லேலூயா.
ஜீவன் உண்டாகபடியாக, சரிங்களா,
ஸ்தோத்திரம்.
அப்பா, சோதரப்பா.
அது பரிபூர்ணப்படும்படியாக. நம்முடைய ஆண்டவர் இயேசு எவ்வளோ நல்லவர் பார்த்தீங்களா? Praise the Lord. ஆமென். யோவான்
ஆமென். ஆமென்.
மூன்றாம் அதிகாரம், யோவான் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி அவர் உலகத்துக்கு வராமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக வந்தார். பார்த்தீங்களா? இல்லை, இந்த உலகத்தை அழிக்கிறதுக்காகவோ, சரிங்களா, நியாயம் தீர்த்து தண்டனை கொடுப்பதற்காகவோ, பாவத்தில் இருக்கிற மனிதர்களை ஆக்கினைக்குட்படுத்துவதற்காகவோ அதுக்கெல்லாம் ஆண்டவர் வரலையாம். சரிங்களா? எதற்காக வந்தார்? ரட்சிப்பை கொடுப்பதற்காக, விடுதலை ஆக்குவதற்காக, மீட்பதற்காக, சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுப்பதற்காக, பலத்தை கொடுப்பதற்காக, பாதுகாப்பை கொடுப்பதற்காக. ஏன் சொன்னா இதெல்லாம் சத்துரு என்ன பண்ணா கெடுத்தான், நிர்மூலமாக்கினான், பாழாக்கினான். Praise the Lord. Amen.
Amen. Amen. Praise the Lord.
இப்படிப்பட்ட நல்ல தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாரு? கலங்காதே என் பிள்ளையே, கலங்காதே. நான் எதற்கு தெரியுமா? அவனை போல இல்லை, பிசாசு போல இல்லை, சத்ரு போல இல்லை. உன்னை துன்பப்படுத்தும், வெட்கப்படுத்தும், பாழாக்கும், வேதனைப்படுத்தும் அவன் தான்ல, அப்படித்தானே செஞ்சான். ஆனால் அவனை போல நான் இல்லை. சரியா? நான் வேறு. நான் உன்னை பலப்படுத்தணும், சரியா? உன்னை சீர்படுத்தணும், உன்னை ஸ்திரப்படுத்தணும், உனக்கு உதவி செய்யணும், உன்னை ஆசீர்வதிக்கணும், உன்னை பரிசுத்தப்படுத்தணும், உன்னை நீதியாக மாற்றணும், உன்னை நித்திய ஜீவனுக்காக, அந்த சொர்க்கலோக வாழ்வுக்காக உன்னை என்ன பண்ணணும்? தயார்படுத்தணும். உன் மூலியமா இந்த உலகம் ஆசீர்வதிக்கப்படணும். Praise the Lord. ஆமென். இப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் நமக்கு இருக்கிறாரே. பாருங்க பாருங்க, நம்ம பார்க்கிறோம் மார்க்கு, சரிங்களா, 5ஆம் அதிகாரத்தில் 15வது வசனத்தை வாசிக்கும்போது, லேகியோனாகிய பிசாசுக்கள் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள். இங்கே பார்க்கிறோம், லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன். பார்த்தீங்களா? ஒரு மனுஷனை அநேக பிசாசுகள் பிடித்திருந்தது. அவனை பாருங்க, வீட்டில் குடியிருக்க செய்யாம கல்லறைக்கு கொண்டு வந்தது. அவனுடைய குடியிருப்பு கல்லறையில் இருந்துச்சான். சரிங்களா? அவனை அடக்க ஒரு மனுஷனாலும் என்ன பண்ண முடியாது. அவனை கட்டினா எல்லா கட்டியும் உடைச்சிடுவான். சரிங்களா? இரவும் பகலும் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கல்லுக்களினாலே தன்னை காயப்படுத்தி, சரிங்களா, வேதனைப்படுத்தி கொண்டிருந்தான். அவன்கிட்ட போகிறதுக்கு பயப்படுவாங்க. பாருங்க, எவ்வளோ வேதனை பாருங்க. அவங்கள அந்த மனிதனை பெற்றவர்களுக்கு எவ்வளோ பாரமாக இருந்திருக்கும். ஒருவேளை திருமணம் ஆயிருந்தால் அவனுடைய மனைவிக்கு எவ்வளோ வேதனை துன்பத்தை இது கொடுத்துருக்கும். ஒருவேளை பிள்ளைகள் இருந்தால், ஐயோ என் தகப்பன் இப்படி அல்லல் படுகிறாரே, இந்த பிசாசுனால எல்லாவற்றையும் இழந்து போனாரே, சுகத்தை இழந்து போனாரே, தன்னுடைய சுய நினைவு இழந்து போனாரே, சரியா? தன்னுடைய எல்லா விதமான நன்மையானது இழந்து போய் வீட்டில் இல்லாமல் கல்லறையில் போய் அந்த பிசாசு வேதனைப்படுத்துகிறேன் என்று சொல்லி எவ்வளோ கலங்கியிருப்பாங்களே. ஆனால் ஆண்டவர் பாருங்க, அந்த மனுஷனை தேடி போனான். தேடி போய் அவன் இடத்துல இருந்த அநேக பிசாசுக்களை என்ன பண்ணாருங்க? துரத்தினார். சரிங்களா? துரத்தினார். சரிங்களா? பார்த்தா எல்லா ஜனங்களும் பார்க்குறாங்க. பார்த்தா என்ன, இவன் இந்த கல்லறையில் இருந்துட்டு இருந்தானே, ராத்திரியும் பகலும் கூக்குரலிடுவானே, அவனே அடிச்சுக்குவானே, ரத்தம் வர்ற மாதிரி கத்தி அடிச்சுக்குவானே, இப்போ பார்த்தா எப்படி இருக்கிறானான்னு தெரியுங்களா? புத்தி தெளிந்தவனாய், வஸ்திரம் தரித்தவனாய். அப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான்? நிர்வாணமாக இருந்தான், புத்தி சரியில்லாமல் இருந்துச்சு. சரிங்களா? ஆனால் இப்போ புத்தி தெளிந்தவனாய், வஸ்திரம் தரித்தவனாய், தேவனிடத்துல, ஆண்டவர் இயேசுவிடத்துல பக்கத்தில் உட்கார்ந்தானா. பார்த்தீங்களா? இந்த உலகத்தில் பாருங்க, பிசாசுடைய வேலை நம்மளை அழிக்கணும், கொல்லணும், நிர்மூலமாக்கணும். ஆனால் ஆண்டவர் இயேசுசாமி வேலை என்ன தெரியுங்களா? நம்மை பாதுகாக்கணும், பலப்படுத்தணும், உயிர்ப்பிக்கணும், ஆசீர்வதிக்கணும். சரிங்களா? அதுதான் எனக்கு எப்பவுமே ஏசப்பாக்கு நான் அதிகமாக நன்றி சொல்லுவேன். என்னுடைய வாழ்க்கையில் கூட இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை, இந்த உலகத்தில் இருக்கிற எத்தனை கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கை கெடுத்து நிர்மூலமாக்கி பாழாக்கின அந்த வாழ்க்கை அப்படியே ஏசாமி மாத்திரம் நம்ம கூட இல்லைன்னா, நமக்காக இல்லைன்னு சொன்னால் அந்த வாழ்க்கை அப்படியே பாழாக தான் போயிட்டு இருக்கும், பாழாக போயிட்டுருக்கும்.
Amen.
ஒன்றுத்துக்கும் புரோஜனம் இல்லாத இருந்திருக்காது. அவமானத்தோடு, கண்ணீரோடு, பலவீனத்தோடு, வியாதியோடு, சரிங்களா, இழப்போடு, சரிங்களா, நோக்கம் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்கோம்.
Amen.
ஏன்னா அவனுடைய வேலை, சாத்தானுடைய வேலை அது தானே, அழிக்கணும், பாழாக்கணும், நிர்மூலமாக்கணும், கொலை பண்ணணும், எல்லாம் பண்ணணும், ஒன்றும் எல்லாம் ஆக்கிடணும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார்ல, நானும் என் பிள்ளைகளே, நானும் அப்படிப்பட்டவர் அல்ல, அப்படிப்பட்ட தேவன் அல்ல. நான் அன்புள்ள தேவனாக உங்களை பலவீனத்திலிருந்து எடுத்து, துன்பத்திலிருந்து எடுத்து, வேதனையிலிருந்து எடுத்து, கண்ணீரிலிருந்து எடுத்து உங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறேன். உங்களுக்கு ஒரு புது உயிரை கொடுக்கிறேன், ஒரு
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
Hallelujah.
புது வாழ்வை நான் கொடுக்கிறேன், புது வாழ்வை கொடுக்கிறேன்,
Amen.
நன்றி ஆண்டவரே.
ஒரு புதிய தொடக்கத்தை உன் வாழ்க்கையில கொடுக்கிறேன்.
நன்றி. ஆமென், ஆமென்,
புதிய
Amen.
ஆமென்.
தொடக்கம், புதிய வாழ்வு, ஒரு புதிய உதயத்தை நான் உன் வாழ்க்கையில நான் கொடுக்கிறேன்.
Hallelujah. Amen.
அந்த வாழ்வு பாதியிலே முடிகிற வாழ்வாய்,
Amen. Hallelujah.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
அந்த தொடக்கம் பாதியிலே முடிகிற தொடக்கமாய் இல்லை, நிறைவடைகிற தொடக்கமாய், நிறைவடைகிற புதிய உதயமாய் இருக்கும்.
Amen.
ஆமென், ஆமென், ஆமென்,
அவர் அதை
Amen. Hallelujah.
ஆமென்.
பூரணப்படுத்துகிறவர், பூரணப்படுத்தி ஆசீர்வதிக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஹல்லேலூயா.
Amen.
கலங்காதீங்க, கலங்காதீங்க. யாரும் இல்லைன்னு சொல்லி வேதனைப்பட்ட நாட்கள் எல்லாம் போதும் உங்களுக்கு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், நன்றி ஆண்டவரே.
உங்களை பலப்படுத்தி, உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, உயர்த்தி, பாழானவர்களை திரும்ப கட்டுகிற தேவனாகிய கர்த்தர் அவர். அது எதை குறித்தும் கவலைப்படாதீங்க.
Amen, amen, hallelujah.
அவர் இருக்கிறார். அவர் சொல்றாரு, நானும் நீ நினைக்கிற மாதிரி சாத்தான போல கிடையாது, நான் வேற, என்னுடைய மகிமை வேற, என்னுடைய ஆசீர்வாதம் வேற.
Amen.
ஒருவேளை இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேகருடைய வாழ்க்கை அப்படித்தான் புதுப்பித்திருக்கிறார், திரும்ப கட்டி இருக்கிறார், உயிர்ப்பித்திருக்கிறார், புதிய தொடக்கத்தை கொடுத்திருக்கிறார்.
Amen, hallelujah.
ஆமென், ஸ்தோத்திரம்.
சரிங்களா? புதிய வாழ்வு.
அல்லேலூயா.
அது அந்த புதிய வாழ்வு ஒரு மேன்மையான ஆசீர்வாதமான வாழ்வு. அது அதில் பார்த்தீங்கன்னா சத்ரு உள்ளே வர முடியாது, அவனால் அழிக்க முடியாது. அவனுடைய தந்திரங்களோ அவனுடைய நாச மோசங்களோ எதுவுமே ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவர் கொடுத்த வாழ்வு இது. அவருடைய ஜீவனை கொடுத்து நமக்கு கொடுத்த வாழ்வு.
Amen.
அவர் தம்முடைய ஜீவனை சிலுவையில் அவருடைய உயிரை கொடுத்து கொடுத்த இந்த வாழ்வு, தம்முடைய ரத்தத்தை சிந்தி மீட்டு கொண்ட வாழ்வு, நம் ஒவ்வொருடைய வாழ்வும் அவருடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட வாழ்வு, புது வாழ்வு அது.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
தன்னையே இழந்து நமக்காக கொடுத்த வாழ்வு அது. அந்த வாழ்வை ஆண்டவர் என்ன தெரியுமா பண்றாரு? பூரணமடைய பண்ணுகிறார்.
Amen, hallelujah.
சத்துரு நினைச்சா அந்த லேகியோனான பிசாசுக்கள் பிடித்திருந்தவனை அவளைத்தான் அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சிச்சு.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அவன் வாழ்க்கை கல்லறையோடு தான், அழுது புலம்புகிற வாழ்க்கை தான் அவனுடைய வாழ்க்கை, கூக்குரலிடுகிற வாழ்க்கை தான் அவனுடைய வாழ்க்கைன்னு சொல்லி சத்துரு நினைச்சான். அவன் அப்படித்தான் தன்னை அடித்து காயப்படுத்தி செத்து போயிடணும், நிர்வனமாய் புத்தி இனனாய் செத்து போயிடணும், பைத்தியமாய் அலைஞ்சு செத்து போயிடணும்னு சொல்லி அவனை அலக்களித்து துன்பப்படுத்தினான். ஆனால் ஆண்டவர் போனாரங்க, அவனுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொடுத்தார், ஒரு புதிய உதயத்தை கொடுத்தார், ஒரு புது வாழ்வை கொடுத்தார். அந்த வாழ்வு பூரணமடையும்படி பரிபூர்ணமடைய செய்தார். அவன் பாருங்க, வஸ்திரம் தரித்தவனாய், புத்தி தெளிந்தவனாய். அருமையான தேவ பிள்ளை, இன்னைக்கு ஆண்டவரும் பக்கத்துல இருந்து சொல்றார், நான் உனக்கு ஜீவன் உண்டாக பண்ணுகிறவர், அந்த ஜீவன் உனக்கு பரிபூர்ணப்படும்படி செய்கிறவர்.
ஆமென், ஆமென், அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உன்னை வேதனைப்படுத்தின பிசாசு போல நான் கிடையாது, உன்னை அழித்த
Amen, amen, amen.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
பிசாசு போல சத்ருவை போல நான் கிடையாது,
ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே.
உன்னை கொன்று போட்ட சத்ருவை போல சாத்தானை போல நான் கிடையாது. என் அருமையான ஆண்டவர் இயேசுவே, நாங்களுமே ஸ்தோத்தரிக்கிறோம். இப்படிப்பட்ட மேன்மையான ஆண்டவர் இயேசு எங்கள் தெய்வமாய் இருக்கிறபடியினால் உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் வேதனையும் துன்பத்திலும் இருக்கிறார்களே ஐயா, அவர்களை தேடித்தானே இந்த உலகத்திற்கு நீர் வந்தீர். உலகத்தை ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும்படி நீ உலகத்துக்கு வராமல் அதை ரட்சிப்பதற்காகத்தானே என் ஆண்டவர் இயேசுவே நீர் இருக்கிறீங்க, நீங்கள் வந்தீங்கன்னு சொல்லி தேவனை ஸ்தோத்தரித்து, தேவனை மகிமைப்படுத்தி, தேவனை சார்ந்து கொண்டு அவரையே அண்டிக் கொள்ளலாம். கலங்காதீங்க. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த கால வேளையில ஆசீர்வதிக்கிறார்.